அட என்னய்யா இது, இப்படியெல்லாம் புதுசு புதுசா கிளம்பி ஏமாத்த ஆரம்பிச்சிட்டீங்க. உஷாரா இருங்கப்பா. இந்த வீடியோல பேசுனது நான் இல்ல, நம்பிராதீங்க, நம்பிடவே நம்பிடாதீங்க. இப்படிதாங்க sachin tendulkar வந்து ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இப்ப ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸோட டெக்னாலஜி வந்து ரொம்ப அதிகமா வளர்ச்சி அடைஞ்சிட்டு வருது. இதை வச்சு deepfake videos இது மாதிரி நிறைய வந்து பாத்தீங்கன்னா ஃபேக் வீடியோஸை வந்து வெளியிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல எது உண்மை எது பொய் அப்படின்றது நமக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. இப்படிதான் இப்ப சோசியல் மீடியால ரீசெண்டா sachin tendulkar அவர்கள் பேசின மாதிரி ஒரு வீடியோ வந்து ஷேர் ஆகிட்டு இருக்கு. அதுல வந்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னோட மக sara tendulkar வந்து எப்ப பார்த்தாலும் ஒரு கேமிங் ஆப்ல வந்து விளையாண்டு நிறைய பணம் வந்து சம்பாதிக்கிறா. இந்த ஆப் வந்து ரொம்ப நல்லா இருக்கு, அதனால நீங்களும் யூஸ் பண்ணி நீங்களும் நிறைய காசை வந்து சம்பாதிங்க அப்படின்ற மாதிரி அவர் பேசின மாதிரி இந்த வீடியோல வந்து இருக்கு. இதை வந்து பார்த்தோன்னே நிறைய பேர் ஆச்சரியப்பட்டுட்டாங்க. பரவாயில்லப்பா, sachin tendulkar வந்து இந்த மாதிரி ஆப்ஸ்க்கெல்லாம் வந்து விளம்பரம் கொடுக்குறாரு, இது நம்பகத்தன்மையான ஆப் தான் போல அப்படின்ற மாதிரி நிறைய பேர் இதை நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இந்த வீடியோ பார்த்தவொடனே சச்சின் வந்து பயங்கரமா ஷாக் ஆயிட்டாருங்க. என்னப்பா இது, நான் இந்த மாதிரிலாம் வந்து பேசவே இல்லை, எந்த விளம்பரமும் கொடுக்கவே இல்லை, அப்புறம் எப்படி நான் பேசின மாதிரி இந்த வீடியோ வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தான் போய் செக் பண்ணி பார்த்ததுல வந்து தெரிஞ்சிருக்கு, அது வந்து டீப் ஃபேக் டெக்னாலஜி மூலமா யூஸ் பண்ணி அந்த ஒரு வீடியோ வந்து வெளியிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அதை வந்து பார்த்தோன்னே ஷாக் ஆகி அதுக்கப்புறம் தாங்க ஒரு போஸ்ட்டை வந்து போட்டிருக்காரு. இது வந்து உண்மையான வீடியோ இல்ல, இதுல பேசியிருக்கிறது நான் இல்ல, ஏதோ ஒரு டெக்னாலஜி யூஸ் பண்ணி நான் பேசின மாதிரி இந்த வீடியோ வந்து கிரியேட் பண்ணிருக்காங்க, அதனால இந்த வீடியோ நான் தான் பேசினேன்னு சொல்லிட்டு நம்பிடாதீங்க, நீங்களும் நம்பி பணத்தை வந்து போட்டுறாதீங்க, இதுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு sachin tendulkar அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாம இந்த ஃபேக் வீடியோஸ் வந்து நிறைய வந்துகிட்டே இருக்கு, இதுக்கு வந்து முற்றுப்புள்ளி வைக்கும் விதமா ஏதாவது ஒரு நடவடிக்கையை வந்து எடுக்கணும்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்லியிருக்காரு. இப்ப இதுதாங்க ஒரு மிகப்பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இப்ப இதே மாதிரி ஒரு இன்சிடென்ட் தான் போன வருஷம் நவம்பர் மாசம் வந்து நடந்துச்சு. அப்ப என்ன ஆச்சுன்னா, ராஷ்மிகா மந்தானா வச்சு ஒரு டூப்ளிகேட் வீடியோ வந்து வெளியிட்டு மிகப்பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்தினாங்க. அதுக்கு கூட வந்து ராஷ்மிகா வந்தானா ரொம்பவே வருத்தமா இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து போஸ்டர் போட்டாங்க. அந்த ஒரு வீடியோல கூட யாருமே வந்து டைரக்டா அஃபெக்ட் ஆகல, அது ராஷ்மிகா மந்தானாக்கு தான் வந்து கஷ்டத்தை வந்து ஏற்படுத்துச்சு. அவங்க வந்து அதை ஷேர் பண்ணாங்க. அப்பவே வந்து பாத்தீங்கன்னா மத்திய அமைச்சர் வந்து இந்த மாதிரி ஃபேக் வீடியோஸ் வந்து வெளியிடுறவங்களுக்கு அதுக்கு தகுந்த நாங்க நடவடிக்கையை வந்து எடுப்போம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனா அப்படி இருக்க சமயத்துல இப்ப வந்து சச்சின் அவர்கள் பேசின மாதிரி ஒரு வீடியோ ஒண்ணு வெளியாயிருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஒரு மிகப்பெரிய கஷ்டத்தை வந்து கொடுக்கும். ஏன்னா அதை வந்து பார்த்துட்டு சச்சின் ஃபேன்ஸ்லாம் என்ன நினைப்பாங்க, எப்ப சச்சினே இந்த ஆப்ல வந்து காசை இன்வெஸ்ட் பண்ணி விளையாட வந்து சொல்லியிருக்காரு, நம்ம இந்த ஆப்பை வந்து யூஸ் பண்ணா நமக்கு வந்து பணம் அதிகமா வந்து கிடைக்கும், சச்சினே வந்து சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு நிறைய பேர் அந்த ஆப்பை வந்து யூஸ் பண்ணி பணத்தை இழக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு.
அதனாலதான் இந்த ஒரு வீடியோ பார்த்துட்டு உடனே சச்சின் வந்து ஷாக்காகி இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்துக்கு கண்டனம் வந்து தெரிவிச்சிருக்காரு. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது உண்மையிலே பயமா இருக்குங்க. எதை நம்புறது எதை விடுறது அப்படின்னே வந்து தெரியல. ஸோ இந்த மாதிரி டெக்னாலஜி வளர வளர அதுக்கு தகுந்தாப்புல வந்து பாத்தீங்கன்னா நம்ம சமாளிக்க வேண்டிய விஷயங்களும் வந்து நிறைய வந்திருக்கு. அதனால நம்ம ஒரு விஷயத்த வந்து பாக்குறோம் அப்படின்னா அதை வந்து பாத்தீங்கன்னா முழுசா நம்பாம அது உண்மைதானா அப்படின்றத பார்த்துட்டு வந்து நம்பணும் அப்படின்றதான் நம்மளோட கருத்தா வந்து இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சச்சினோட ஃபேக் வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.